இந்தியாவின் ரத்தின மகுடம் என்று வர்ணிக்கப்படும் Ladakh இயற்கை எழில் பொருந்தியது. செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று லே முழுக்க பெரிய அளவில் வன்முறை கட்டவிழ்த்து விடப்பட்டது. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட போது Ladakh சட்டசபை இல்லாத ஒன்றிய பிரதேசமாக செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. இதற்கிடையே லடாக்கிற்கு மாநில அந்தஸ்து கோரியும் Ladakh பகுதியை இந்திய அரசியலமைப்பின் ஆறாவது அட்டவணையில் சேர்க்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அங்கே போராட்டங்கள் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் லே Ladakh பிரச்சினை குறித்து ஒரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வன்முறை குறித்து பேசிய D G P S T Singh Jamwal, September இருபத்தி நான்கு அன்று ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நிகழ்ந்தது. நான்கு பேர் உயிரிழந்தனர். ஏராளமான பொதுமக்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துணை ராணுவ அதிகாரிகள் காயமடைந்தனர். மத்திய அரசுடன் நடந்து கொண்டிருக்கும் பேச்சுவார்த்தைகளை சீர்குலைக்க இந்த முயற்சிகள் நடந்தன. இதில் சில சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஈடுபட்டுள்ளனர். அவர்களின் நம்பகத்தன்மையிலும் கேள்விக்குறி உள்ளது. அதில் முதன்மையான பெயர் SonamWangchuk. அவர் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிட்டு பேச்சுவார்த்தையை தடம்புரளச் செய்துள்ளார். அக்டோபர் ஆறாம் தேதி உயர் அதிகார குழு கூட்டம் மற்றும் செப்டம்பர் இருபத்தைந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் முதற்கட்ட கூட்டங்களுக்கான தேதிகள் அறிவிக்கப்பட்டன. ஆனால் செப்டம்பர் பத்தாம் தேதி அமைதியை சீர்குலைக்கும் வகையில் உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கினர். மேலும் செப்டம்பர் இருபத்தி நான்கு அன்று ஒரு கூட்டம் கூடியது. அதில் சமூக விரோதிகளும் இருந்தனர். ஐந்தாயிரம் ஆறாயிரம் பேர் அரசு கட்டிடங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளின் அலுவலகங்களை சேதப்படுத்தினர். கற்களை வீசினர். அந்த கட்டிடங்களில் இருந்த அதிகாரிகளும் தாக்கப்பட்டனர். ஒரு அரசியல் கட்சியின் அலுவலகம் எரிக்கப்பட்டது. அதிகாரிகளில் ஒருவர் பலத்த காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவ்வளவு பெரிய தாக்குதலை தடுக்க துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. அதில் நான்கு துரதிருஷ்டவசமான மரணங்கள் நிகழ்ந்தன. முதல் நாளில் முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்தனர். பின்னர் எண்பது பாதுகாப்பு அதிகாரிகளும் மக்களும் காயமடைந்ததை கண்டறிந்தோம். அவர்களில் ஏழு பேர் ஆபத்தான நிலையில் இருந்தனர். ஒரு பெண் சிகிச்சைக்காக டெல்லிக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டார். SonamWangchuk பாகிஸ்தானில் ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டார். அவர் வங்கதேசத்துக்கும் சென்றுள்ளார். எனவே அவர் மீது ஒரு பெரிய கேள்விக்குறி உள்ளது. விசாரணை நடைபெற்று வருகிறது என்று அவர் கூறினார். மேலும் விசாரணையின் போது மேலும் இரண்டு பேர் பிடிபட்டனர். அவர்கள் ஏதேனும் ஒரு திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறார்களா என விசாரிக்கிறோம். இந்த இடத்தில் நேபாள மக்கள் தொழிலாளர்களாக வேலை செய்கின்றனர். எனவே நாங்கள் அது குறித்தும் விரிவாக விசாரிக்க உள்ளோம். லேவில் இரண்டு கட்டங்களாக ஊரடங்கு உத்தரவை தளர்த்த திட்டமிட்டுள்ளோம் என்றார். தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட வாங்சுக் ராஜஸ்தானின் ஜோத்பூர் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.